கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தீர்மானத்தை குறிக்கும் கல்வெட்டில் மன்றாடி, உவச்சர், பெரும்பேடர், பாணர், பறையர், பறைமுதலி, சக்கிலி, இருளராகிய பல்வகை குடிகளின் பெயர்கள் காணப்படுகையில் மள்ளர் அல்லது பள்ளர் என்று காணப்படவில்லை. ஆதலால் இவர்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலை கொண்டிருந்தனர் என்று அறியலாம் என்று தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் மேனாள் இயக்குனர் தமிழ் திரு நடன காசிநாதன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மூவேந்தர்களின் காலம் முடிவுக்கு வந்த பிறகு பெரும் நிலக்கிழார்களாக இருந்த பழம் தமிழரான தேவேந்திர குல வேளாளர்கள் ஆந்திராவிலிருந்தும் மராட்டியத்திலிருந்தும் படையெடுத்து வந்த நாயக்கர், மராட்டியர் உள்ளிட்டோரால் அடக்கி ஒடுக்கப்பட்டு அவர்களது நிலங்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டு அடிமை நிலைக்கு ஆளாக்கப்பட்டனர் என்று வரலாற்று ஆசிரியர் முனைவர் கே ஆர் அனுமந்தன் குறிப்பிட்டுள்ளார்.